பேஸ்டான ட்ரூ ஸ்டோரி அப்படின்னு சொல்லுவோம்ல, அது மாதிரி அது மாதிரியான ஒரு உண்மை சம்பவம் தான் அது. ஒரு இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி கொடைக்கானலில் பெருமாள் மலை அப்படிங்கிற ஒரு பகுதியில் ஒரு பெரியவர், கிட்டத்தட்ட ஒரு அறுபத்தஞ்சி வயசு மதிக்கத்தக்க ஒருத்தவர் தனியாக ஒரு வீடு வீட்டில் வீட்டில் தனியாக வாழ்ந்து வந்துட்டுருக்காரு. அவர் அவர் வந்துட்டு எப்பயுமே வந்துட்டு ஒரு அன்சாட்டிஸ்ஃபைடு மைண்டோடு இருக்கார். எதுலையுமே திருப்தி இல்லாமல், அதாவது அந்த பக்கம் யாராவது ஒரு சும்மா நடந்து போனால் கூட திட்டுறது, எரிஞ்சு எரிஞ்சு விழுகிறது, இது மாதிரி ஒரு பழக்கம் அவருக்கு எப்பவுமே இருக்குது. ஸோ நிறைய பேர் அந்த பக்கம் போகிறதுக்கே யோசிக்கிறாங்க. நம்ம சும்மா ஏதாவது ஒரு நல்லதுக்கு போவோம், ஒரு கெட்டது எதுக்கு வேணாலும் நடந்து போவாங்க. ஸோ கூப்பிட்டு கூப்பிட்டு திட்டுறது, அவரோட நிறையா பேசும்போது வாக்குவாதங்கள் வருது, அவரோட நெகட்டிவிட்டி நமக்கு வந்துருமோ அப்படின்னு நினச்சி ப நிறையா பேர் பயந்துட்டு அந்த பக்கமே போக மாட்டேங்கிறாங்க. ஸோ இப்படியே பல காலங்கள் போயிட்டுருக்கு. ஒரு சில வருஷத்துக்கு அப்புறம் ஒரு தகவல் வெளியில் வருது. இவர் முன்னாடி சொன்னோம்ல, யார்ட்டையும் பேச மாட்டாரு, சண்டைக்கு வராரு அப்படின்னு சொல்லிட்டு, ஒரு ஸ்டேஜில் வந்து எல்லாத்துட்டையுமே வந்துட்டு நல்லபடியாக சூப்பராக பேசுகிறாரு, நல்லபடியாக ஆறுதலாக பேசுகிறாரு. சிலரெல்லாம் வீட்டுக்கே போய் டேரெக்டாக போயிட்டு எப்படி இருக்கீங்க, என்ன விஷயம் அப்படின்ற மாதிரி நல்லா ஆறுதலாக பேசுகிறாருன்ற மாதிரி ஒரு தகவல் வருது. அதே பகுதியில் ஒரு வத்தலக்குண்டை சேர்ந்த ஒருத்தவர், ஆனால் அங்கே வந்து கொடைக்கானலில் ஒரு காட்டேஜ் வச்சுருக்காரு. ஸோ அவருக்கு ஒரு ஆச்சரியம், எப்படி இத்தனை வருஷமாக பேசாமல் இருந்தவர் இன்றைக்கி எப்படி திடீர்னு நல்லபடியாக பேசுகிறாரு அப்படின்னு சொல்லி கேட்டு அவர்கிட்ட போய் நேராக பேசலாம்னு சொல்லிட்டு அவர் அங்கே போகிறாரு. ஸோ அவரை பார்த்துட்டு கேட்குறாரு, ஐயா வணக்கம், எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா அப்படின்னு பேசி பேசிட்டு, இல்லை முன்னாலாம் எல்லாத்தையும் எரிஞ்சு எரிஞ்சு விழுவீங்க, இப்போ என்ன திடீர்னு நல்லா நல்லா ஆறுதலாக பேசுகிறீங்களா அப்படின்னு கேள்விப்பட்ட மாதிரி சொன்னேன், என்ன ஆச்சு திடீர்னு மாற்றத்துக்கான காரணம் என்ன அப்படிங்கிற மாதிரி கே கேட்குறாரு. அதுக்கு அவர் சொன்ன அந்த விடயம் என்ன அப்படின்னா, நான் வந்து எல்லாத்தையுமே எரிஞ்சு எரிஞ்சு விழுகிறேன், கோவப்படுறேன் அப்படிங்கிறதுனால நிறையா பேர் இந்த பக்கமே வர்றதே இல்லை. ஸோ அப்போ வந்து இப்போ யாருமே வராமல் இருக்கும்போது மற்ற எல்லாமே சந்தோஷமாக இருக்காங்க. ஸோ நம்மக்கிட்ட என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு நான் உட்காந்து யோசிக்க நேரம் வந்துச்சு. ஏன்னா யாருமே இந்த பக்கமே வர்றதில்லை இல்லை. ஸோ யார்கிட்ட நான் பேசுகிறதில்ல. ஸோ இந்த டிஸ்கஷன் பண்ணாதனால எனக்கு டைம் நிறையா கிடச்சிச்சு. அப்போ தான் நானே உட்காந்து யோசித்தேன், என்ன பண்ண பிரச்சனை அப்படின்னு யோசிக்கும் போது அப்போ தான் எனக்கு புரிஞ்ச விஷயம் என்னென்னா, இப்போ நம்ம எல்லா விஷயத்துக்குமே காம்ப்ரமைஸ் பண்ணி பண்ணி நம்ம கூட இருக்கவங்களுக்கோ, ரத்த உறவுகளுக்கோ, நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாத்துக்குமே நம்ம என்ன செய்யணும் ஏது செய்யணும்னு பார்த்து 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 எல்லாமே செஞ்சுக்கிட்டே இருந்தேன். ஸோ அதனால் அவங்களுக்கு செய்யணும் அப்படின்னு நான் திரும்ப திரும்ப செஞ்சுக்கிட்டே இருந்தனால என்னோடய சின்ன சின்ன சந்தோஷத்தை பூரா இழந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறார் அவர். எல்லாத்தையுமே அடுத்தவங்களுக்காக செஞ்சு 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 என்னோட காம்ப்ரமைஸ் பண்ணி அடுத்தவங்களுக்கு செஞ்சுக்கிட்டே இருந்தனால ஒரு ஒரு ஸ்டேஜ், குறிப்பிட்ட ஸ்டேஜுக்கு மேலே மன மனசு ரொம்ப இறுகி கல்லாக போச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. ஏன்னா அது அதான விஷயம் அதானே. அதாவது இப்போ ஒரு களிமண் இருக்குது, களிமண் மண்ணை களிமண் தண்ணியோடு கலந்துருந்தால் தானே அது ஒரு மண்பானையாவோ இல்லை ஒரு சிலையாவோ செய்ய முடியும். அதே இறுகி கல் மாதிரி இருந்தால் அது எந்த இதுக்குமே பிரயோஜனம் இல்லைல்ல. இது வந்து ஒரு சின்ன கதை மாதிரி தான் தெரியுது, ஆனால் இதில் வந்துட்டு ஒரு ஆழமான ஒரு மோரல் ஆஃப் the story இருக்குது. என்னென்னா, இப்போ நம்ம இப்போ ஃபேம் இப்போ யாராக இருந்தாலும், இப்போ ஆண் பெண் யாராக இருந்தாலும் சரி, ஒரு வேலை பார்க்குறோம், ஒரு பிஸ்னஸ் பண்ணுறோம், என்ன வேணாலும் பண்ணட்டும். இப்போ கையில் காசு வந்த உடனே, அதாவது சம்பளம் வந்த உடனே முதல்ல நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம வீட்டுக்கு தேவையான பொருள்களை வாங்குகிறோம், அவங்களோட தேவைகளை பூர்த்தி பண்ணுறோம். ஸோ இப்படியே தான் பண்ணிக்கிட்டே தான் இருக்கோம், எல்லாருமே பண்ணுறோம். பட் அவசியம்தான், கண்டிப்பாக அதை பண்ணணும், அதுவும் இருக்குது. ஆனால் அதையும் தாண்டி நம்மளோட மனசும் இருக்குல்ல.
ஸோ சின்ன சின்ன விஷயங்களை நமக்காகவும் செஞ்சுக்கணும். நம்ம எப்பயுமே எல்லா விஷயத்துக்குமே ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாத்துக்கும் அதை செய்கிறோம் அதை செய்கிறோம் செஞ்சுக்கிட்டே இருக்கிறதுனால நம்மளை காம்ப்ரமைஸ் பண்ணி பண்ணி ஏற்கனவே அந்த பெருசு பெரியவர் இருந்தார், அதுமாதிரி நம்மளும் க மனசு இறுகி கல்லாக போயிடும். ஒரு ஸ்டேஜில் அவர் இறந்தே போயிட்டார். ஸோ அதனால் மனசை கொஞ்சம் ஃப்ரீயாக வைக்கணும்னா சின்ன சின்ன விஷயங்களை நம்ம கண்டிப்பாக அனுபவிச்சே ஆகணும். இந்த கதை மூலிமா நம்ம சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, அதாவது நமக்கு வருமானம் இருக்குது இல்லை என்ன வேணாலும் பிஸ்னஸ் பண்ணுறோம் என்ன வேணாலும் பண்ணட்டும், அதுக்காக நம்ம வந்துட்டு ஃபேமிலி சார்ந்தவங்களுக்கு நம்ம எதுவும் செய்யக்கூடாதுன்னு சொல்ல மாட்டோம். ஃபேமிலி இல்லைன்னா நம்ம கிடையாது, அது கண்டிப்பாக இருக்குது. பட் எல்லாத்தையும் எல்லாமே செய்கிற மாதிரி நம்மளையும் ஒரு சில விஷயங்களை காம்ப்ரமைஸ் பண்ண பண்ணக்கூடாது. சின்ன சின்ன விஷயந்தான், பெருசாக நம்ம அதை வாங்குகிறோம் அதை வாங்குகிறோம் அது செகண்டரி. சின்ன சின்ன விஷயந்தான். சின்ன சின்ன விஷயங்களை அனுபவிக்கும் போது சந்தோஷப்படும் போது நம்ம மனசு அழகாக இருக்கும், ஆரோக்கியமாக இருக்கும். நம்ம அழகாக ஆரோக்கியமாக இருக்கும்போது நம்ம சார்ந்தவங்களும் கண்டிப்பாக நல்லா தானே இருப்பாங்க. ஸோ அதான்.